வாழ்க்கையில அறுபது வயது கடந்தவங்களை முதியோர்னு சொல்றோம். முதுமை காலத்தில் நம் அனைவருக்குமே உடல் அளவிலும் மனதளவிலும் அதிக கவனம் மற்றும் ஆதரவு தேவைப்படுகின்றது. ஆனால் நம் நாட்டில் முதியவர்களை பராமரிப்பதில் இன்றைய இளைய தலைமுறையினர் அதிக ஆர்வம் காட்டுவதில்லை. அதன் பலனாக இன்று முதியோர் இல்லங்களிலும் தெரு ஓரங்களிலும் லட்சக்கணக்கான முதியவர்கள் ஆதரவின்றி தவிக்கிறாங்க. முதுமை வந்துவிட்டாலே வாழ்க்கையில் இனி எதுவும் இல்லை என்ற எண்ணம் இன்னைக்கு பலருக்கு ஏற்படுது. தங்கள் கையில் இருந்த அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடு பிள்ளைகளின் வசம் சென்று விடுவதால் ஏற்படும் மனசோர்வு, இரு தலைமுறையினரிடம் ஏற்படும் சிக்கல்கள் என்று பல பிரச்சனைகள் முதியவர்களை பெரிதும் பாதிக்கின்றது. இதுவே பல வீடுகளில் பெரும் குடும்ப பிரச்சனையாகவே மாறிடுது. அதுவும் தங்கள் வாழ்க்கை துணையை இழந்துவிட்டால் சிக்கல்கள் இன்னும் மோசமாகும் நிலையும் ஏற்படுகின்றது. அதனால கடைசி மூச்சு வரைக்கும் உழைத்து சாப்பிட வேண்டும் என்று பல முதியவர்கள் வேலைக்கு போகிறத நாம தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிதான் இந்த பாட்டியும் தன்னுடைய கடைசி மூச்சு வரை உழைத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லி கரும்பு ஜூஸ் போட்டு விற்கிறாங்க. நாள் முழுக்க நின்னுட்டே கரும்பு ஜூஸை வித்து அதுல வர காசை வச்சுதான் தன்னுடைய வாழ்க்கையவே நடத்திட்டு வராங்க. ஆண்கள் மட்டுமே அதிக அளவுல செய்யற இந்த வேலைய ஒரு வயதான பாட்டி செய்யறத பார்க்கும் பொழுது நம்முடைய கண்கள் கலங்க தான் செய்யுது.